அஸ்ஸலாமு அலைக்கும். ஏன்னா உங்களுடைய ஸ்கூல் டைம் எல்லாருக்கும் நான் முதல்ல ஒன்று சொல்கிறேன், உங்களுடைய பாட நேரத்தை வேஸ்ட் பண்ண நான் விரும்பவே மாட்டேன். அதனால தான் சார்கிட்ட நான் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் டைம் கேட்டேன். ஆனால் எங்களுடைய லேட்னால சார் மன்னிச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு கொஞ்சம் சொன்னங்கிடுச்சு. பதினஞ்சு நிமிஷம் இல்லாட்டி பத்து நிமிஷம் தான் பேசுவேன், அதுக்கு மேலே நீங்கள் கேட்க வேண்டாம். ஏன்னா உங்களோட டைமை வேஸ்ட் பண்ண எனக்கு விருப்பமே இல்லை. அண்ட் முதல் முறையாக எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களுடைய பிரின்சிபல் அமீர் சார், எங்களுடைய பிரதி அதிபர், ஒழுக்காற்று குழு தலைவர், ஏனைய ஆசிரியர்கள், எங்களுடைய மாணவர்கள், ஆசிரியைகள் எல்லாரும் பின்னாடி இருக்கீங்க. எல்லா மாணவர்களையும் கூப்பிட்டு பேசலாம் அப்படின்னு தான் பார்த்தோம். பட் அவங்களுக்கு ஸ்கூல் டைம் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு வந்து டைம் வேஸ்ட் பண்ண விருப்பம் இல்லை. அதனால தான் உங்களோட பேசலான் இருக்கேன். என்னுடைய பேச்சை நீங்கள் எந்த ஒரு நீங்கள் ஃபிசிக்கலாக இங்கே இருப்பீங்க, பட் மென்டலாக வேற எங்கேயாச்சும் இருப்பீங்க. உங்களுடைய சிந்தனைகள் வந்து வேற எங்கேயாச்சும் போயிட்டுருக்கும். அந்த சிந்தனைகளை திருப்பி இப்போ நான் பேசுகிறத கண்டிப்பாக நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் டென் மினிட்ஸ் உங்களுக்காக ஒதுக்கியிருக்கேன். இந்த டென் மினிட்ஸ் சில நேரம் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றக்கூடியதாக இருக்கும், சில நேரம் சேஞ்ச் பண்ணக்கூடியதாக இருக்கும் இல்லையா? அதனால முதல் முறையாக நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் thank பண்ணணும் எங்களுடைய சித்தி. சித்தின்னா சொல்லுவாங்க, சாட்சின்னு சொல்லுவாங்க நம்மளுடைய மொழியில. என்னுடைய தாயின் சகோதரி மும்தாஜ் அவர்கள். எங்களுடைய உம்மம்மாவுக்கு பத்து புள்ள, இவங்க தான் கடைசி. ஸோ இவங்க வந்து சொன்னாங்க, இப்படி தான் படிச்சிட்டு இருக்கீங்க, நீங்களும் புத்தகம் கொடுத்துட்ருக்கீங்க, எங்களோட ஸ்கூலுக்கெல்லாம் கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்டாங்க. அது கொடுத்துட்டா போச்சே, மாணவர்கள் படிக்கிறதுக்கு என்ன நம்ம நான் இதாக பண்ண போகிறோம். ஓகே, அடுத்த மாதம் தாரோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த மாதம் புசலாவ ஸ்கூலுக்கு கொடுக்க இருக்கும் பொழுது அங்கே ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு. அதனால எங்களுக்கு அது தடை போடப்பட்டு அடுத்த மாதம் நடக்க இருக்கிற நிகழ்வை இந்த மாதம் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் கேட்பீங்க, ஏன் இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ புத்தகத்தை எடுத்து வந்திருக்கீங்க, இந்த ஜெனரேஷனில் யார் தான் வாசிக்கிறாங்க, டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, மொபைல் ஃபோனை கையில் வச்சுட்டு இருக்கோம், யார் தான் வாசிக்கிறாங்க, வாசிக்கிறதுக்கு எங்களுக்கெல்லாம் டைமே கிடையாது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்காக தான் இங்கே பிரச்சனை. நிறைய பேர் கேட்டது, நீங்கள் வந்து ஸ்கூல் பேக்ஸ் வாங்கி கொடுக்கலாமே, இல்லைன்னா அப்பியாச கொப்பி வாங்கி கொடுக்கலாமே அப்படின்னு கேட்டாங்க. உங்களுக்கு ஸ்கூல் பேக்கினையோ இல்லைன்னா அப்பியாச புத்தகத்தையோ வாங்கி கொடுத்தா நீங்கள் எழுதி முடிச்சு நோட்ஸ் எல்லாம் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்த வருஷம் அதை குப்பையில் போட்டுருவீங்க, இல்லைன்னா கைத்தொடக்க எடுத்துருவீங்க. ஆனால் இந்த மாதிரியான வாசிக்கிறதுக்கான புத்தகங்கள் வந்து பத்து வருஷம் ஆனாலும் சரி, நூறு வருஷம் ஆனாலும் சரி, நீங்கள் படித்து, உங்களுடைய பசங்க படித்து, பேர குழந்தைங்க படித்து, நீங்கள் கொள்ளு தாத்தா வாங்கினதுக்கு அப்புறமும் படிக்கிற அளவுக்கு உங்களுக்கான புத்தகங்கள் அதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நூற்று அறுபத்தி ஒரு புத்தகங்கள் நான் உங்களுக்கு கொண்டிருக்கேன். ஏன் நீங்கள் வந்து புத்தகம் கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். நான் என்னை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஃபாத்திமா ரினோசா, நான் ஒரு யூடியூபர், ஊடகவியலராக கடமாற்றிட்டு இருக்கேன். ஏழு எட்டு வருஷமாக ஊடகத்துறையில் இருந்துட்டு இருக்கேன். நான் உழைச்சிட்டு இருக்கும் பொழுது யோசித்தேன், உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், யாருக்குமே ஹெல்ப் பண்ணதே கிடையாது, நம்மளால யாரும் வளர்ந்ததே கிடையாது, நம்ம மாதிரி நாலு பேர் வளரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சதுதான், நாம மௌத்தா போனாலும் நம்மளுடைய கபருக்கு வந்து வா வார மூணு விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுல ஒன்று சதக்கத்துல் ஜாரியான்னு சொல்லுவாங்க. மௌத்தா போனாலும் இந்த புத்தகத்தை நீங்க நல்ல விஷயங்களை படிச்சு உங்களுடைய வாழ்க்கையில சில மாற்றங்கள், திருப்புமுனைகள், டேர்னிங் பாயிண்ட் வந்துச்சுன்னா அதனுடைய நன்மையில ஒரு சின்ன பங்காச்சும் எனக்கு வரணும்னு ஆசைப்பட்டேன். அதனாலதான் வாசிக்கிற திறனை வந்து உங்களுக்கு தரணும். ஒரு நாளைக்கு ஒரு பேஜாச்சும் நீங்க வாசிக்கணும். வாசிக்கிறதன் மூலமாக உங்களுடைய லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் வரும். நானும் நிறைய வாசிப்பேன், நிறைய அதிகமாக வாசிப்பேன். என்னுடைய வாழ்க்கையில பாதி நாட்களை வாசித்தே கடந்து விட்டேன். ரொம்ப மென்டல் அப்செட்டா இருக்கும் பொழுது திரும்ப திரும்ப வாசிக்கிறது.
வாசிச்சாக்கா எங்கேயோ நம்ம ஜென்ரலா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நீங்க மனுஷனோட பேசுறதை விட புத்தகங்களோட பேசுங்க. இந்த புள்ள இந்த பிள்ளையோட பேசும்பொழுது என்ன சொல்லும், இந்த பிள்ளைய பத்தி தான் பேசும். அந்த பையன் அந்த பையனோட பேசும்பொழுது அந்த பையனோட பத்தி தான் பேசுவாங்க. நல்லதை பேசவே மாட்டோம் ஒரு நாளாச்சும். ரெண்டு நாள் ஸ்கூல் லீவ் விட்டா திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு வந்தா அந்த ரெண்டு நாள் நடந்ததை பத்தி திங்கக்கிழமை பேசுவோமா இல்லையா? என்னென்ன நடந்துச்சு, எங்க போனோம், என்ன டிராமா பார்த்தோம், என்ன படம் பார்த்தோம், என்ன சீரியல் பார்த்தோம், என்னென்ன பண்ணோம்னு பேசுறோமா இல்லையா? அதெல்லாம் வேஸ்ட் தானே. ஏதாச்சும் அதுல நமக்கு நல்லது இருக்கா? பிக் பாஸ் பார்த்தா நமக்கு நல்லது இருக்கா? சீரியல் பார்த்தா நமக்கு நல்லது இருக்கா? படம் பார்த்தா நமக்கு நல்லது இருக்கா? ஒரு படம் வரும், இன்னைக்கு லியோன்னு ஒரு படம் வருது, அந்த படம் நடிச்சிட்டு விஜய் அடுத்த படத்துக்கு போயிடுவாரு. ஆனா அந்த படத்தை பத்தி ஆறு மாசம் நம்ம பேசிட்டு இருப்போம். எவ்வளவு டைம் வேஸ்ட். தோனி ஒரு விக்கெட் எடுப்பாரு, இல்லைன்னா ஒரு பெட் பால் போடுவாரு, இல்லைன்னா வந்து ஏதோ ஒண்ணு பண்ணுவாரு, சக்சஸ் ஆக்கிடுவாரு. தோனி வந்து அடிச்சு அடுத்த இதுக்கு போயிடுவாரு மேட்சுக்கு. ஆனா தோனியை பத்தி ஒரு வருஷமா பேசிட்டு இருப்போம், மஹேலை பத்தி பத்து வருஷமா பேசிட்டு இருப்போம். அவங்க அவங்க அடுத்தடுத்த துறைக்கு போயிட்டே இருப்பாங்க. நாங்க அதே இடத்துல தான் இருந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு படிப்பு அப்படிங்கிறது பேசிக் நாலேஜ் நமக்கு வேணும். சியம்பலா கஸ்கட்டுவ நாரமலா அப்படின்னும் பொழுது எங்களோட ஊர்ல மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கு. ஏன் தெரியுமா? எங்களோட ஊர்ல உள்ள முக்காவாசி பேர் இங்கதான் படிச்சாங்க ஒரு டைம்ல. எங்க கா எங்க கேட்டாலும், எங்க உங்களுடைய பொண்ணை எங்க கொண்டு போய் விட்டுருக்கீங்க, பையனை எங்க கொண்டு போய் விட்டுருக்கீங்க, நாங்க சியம்பலா கஸ்கட்டுவையில விட்டுருக்கோம், நாங்க கெக்குனு கொல்லையில விட்டுருக்கோம், ஏன் அங்க கொண்டு போய் விடுறீங்க, எங்களோட ஸ்கூல்ல உங்களுக்கு வந்து படிப்பு நாங்க கொடுக்கலையா, சார் சார்மார் உங்களுக்கு படிச்சு தரலையா அப்படின்னு கேட்டா, அங்க படிப்பு நல்லா இருக்கு, ஒரு வீட்டுல ஒரு டீச்சர் ஆச்சு இருப்பாங்க, படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நாளைக்கு ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ தபால் கந்தோர்லயோ ஒரு பெரிய பெரிய ஃபங்க்ஷன்லயோ செமினார்லயோ சிம்போசியம்லயோ கான்ஃபரன்ஸ்லயோ போய் நிற்கும் பொழுது ஒரு வார்த்தை தெரியாம நம்ம அமர்ந்து தலை குனிஞ்சிடக்கூடாது. படிப்பு இருந்தா தைரியமா நம்ம எங்க வேணாலும் நிக்கலாம். நமக்கு நமக்கு அதுதான் வேணும். உங்களுடைய தாய், உங்களுடைய உங்களுடைய தகப்பன் ஒரு விவசாயியாக இருக்கலாம். விவசாயம் வந்து நான் பிழைன்னு நான் சொல்ல வரல. இன்னைக்கு உழவன் வந்து சேத்துல கால் வச்சாதான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும். ஆனா ஒரு உழவனாக இருந்த உங்களுடைய தந்தை ஒரு விவசாயியாக இருக்கலாம், ஒரு மெக்கானிக்காக இருக்கலாம், இல்லைன்னா கூலி தொழிலாக தொழிலாளியாக இருக்கலாம். உங்களை அப்படி ஆக்க விரும்புவாரா உங்களுடைய தந்தை? நீ ஆட்டோ ஓட்டு, என்னைய மாதிரி ஆட்டோ ஓட்டு தம்பி அப்படின்னு ஸ்கூலுக்கு அனுப்புவாரா உங்களை? ஆஹ் இல்லைன்னா நான் வந்து ஒவ்வொரு வீட்லயும் போய் நான் வேலை செய்யறேன், பத்து பாத்திரம் தேய்ச்சி கழுவுறேன், நீயும் போய் ஃபியூச்சர்ல நீ அதே பண்ணிக்கொண்டு யாராச்சும் உங்களுடைய தாய் உங்களை அனுப்பி வைக்கிறாங்களா இங்க? ஆனா நம்மளை நம்மளை என்ன சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க? படின்னு மட்டும்தான் சொல்றாங்க. அதனுடைய அருமை நமக்கு தெரியாது. புத்தகம் வாசிக்கிறதுடைய அருமை நமக்கு தெரியாது. இந்த வயசுல வந்து நாங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு என்னடா இவங்க ஒரே படி படின்றாங்களே, இதனால் நமக்கு என்னதான் பிரயோஜனம் நினைப்பீங்க. படிப்பினுடைய அருமை, அந்த கல்வியினுடைய அருமை, நாலேஜினுடைய அருமை உங்களுக்கு இப்போ புரியாது தம்பி. இன்னொரு ஃபியூச்சர்ல டென் இயர்ஸ் தாண்டி ஒரு இடத்துல போய் நிற்கும் பொழுதுதான் படிக்கலையே, காலத்தை வேஸ்ட் பண்ணிட்டோமே, டிகிரி எடுக்கலையே, கம்ப்ளீட் பண்ணலையே, யூனிவர்சிட்டி போகலையே, பட்டம் எடுக்கலையே, தொழில் எடுக்கலையே, எதுக்கு நாம இவ்வளவு கஷ்டப்படுறோம்? இன்னைக்கு ஒரு ஃபேமிலியை ரன் பண்றது இந்த நாட்டுல பொருளாதார நெருக்கடிக்குள்ள ரொம்ப கஷ்டம். உங்களுடைய தந்தைமார்களை உங்களுடைய தந்தைமார் இல்லாட்டி தாய்மாரை கவனிச்சு பாத்துறீங்களா? நல்ல ஷூ உங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க, நல்ல பர்தா வாங்கி கொடுப்பாங்க, நல்ல காப்பு வாங்கி கொடுப்பாங்க, நல்ல நகை வாங்கி கொடுப்பாங்க. அவங்க எப்பயாச்சும் கழுத்து நிறைய நகை போட்டு அழகா ட்ரெஸ் பண்ணி பார்த்துருக்கீங்களா? எல்லாமே உங்களுக்காக தான் செய்வாங்க. அப்படியான கஷ்டங்களை பட்டு உங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கும் பொழுது நீங்க படிக்கணும், நீங்க படிக்கணும், படிக்கணும், படிக்கணும். அதுக்காக தான் அந்த புத்தகங்கள் எல்லாம். இந்த புத்தகம் கம்மியா இருக்கலாம், நூத்தி அறுபத்தொரு புத்தகம் இருக்கு. கிட்டத்தட்ட தொண்ணூற்று ஒன்பதாயிரம் பெறுமதியான புத்தகங்கள் இதுல இருக்கு. பில்லோட நான் பில் வச்சிருக்கேன், வேணா உங்களுக்கு காமிக்கிறேன். இதுல வந்து கொடுக்குற புத்தகங்கள்ல நூத்தி முப்பது புத்தகம் வந்து லைப்ரரிக்காக கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் நாங்க பிரின்சிபல் கிட்ட உங்களுக்கு என்ன புக் சார் வேணும் அப்படின்னு கேட்டோம். அதுக்கப்புறம் மாடல் பேப்பர், பாஸ் பேப்பர், பயிற்சி புத்தகங்கள் எல்லாம் நீங்க படிக்கிறதுக்காக உங்களுக்கு வேறையா எடுத்திருக்கோம். அது எல்லாருக்கும் கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெண்டு ரெண்டு வச்சிருக்கோம். நீங்க காப்பி பண்ணி படிக்கலாம். படிப்புக்காக என்ன வேணாலும் யாரு வேணாலும் இந்த உலகத்துல உங்களுக்கு செய்யறதுக்கு தயாராகவே இருப்பாங்க. நாங்க மீடியாக்குள்ள வரும்பொழுது நீங்க பொம்பளை தானே, என்னத்தை பேசி கிழிக்க போறீங்க அப்படின்னு கேட்பாங்க. என்னத்தை பேச போறீங்க, அழகை காமிக்கிறதுக்காக வாரீங்க. அழகெல்லாம் இல்ல, நம்மளுடைய கண்ணியத்திலும் நம்மளுடைய பேச்சிலும் நம்மளுடைய ஆடையிலும் அடுத்தவன் நம்மளை பார்த்து மதிக்கணும். மதிக்கிற அளவுக்கு நம்ம இருக்கணும். இருந்தா நம்மளுடைய சக்சஸ். அடுத்தவன் இப்ப நம்ம ரோட்ல போகும்பொழுது நீங்க எதுக்கு போறீங்க, எதுக்கு உங்களுக்கு இந்த தொழில் அப்படின்னு கேட்கறான். அதை தாண்டி என்ன இப்படி இருக்காளே அப்படின்னு கேட்கிற அளவுக்கு நம்ம இருக்கக்கூடாது. இவகிட்ட பேசினா பயமா இருக்கணும், இவகிட்ட பேசுறதுக்கே நம்ம பயப்படணும், இவளை பாக்குறதுக்கே நம்ம பயப்படணும், இவனோட பேசுறதுக்கே நம்ம பயப்படணும் அப்படின்னு யாராச்சும் நம்மளை பார்த்து நினைக்கணும். நம்மளை பார்த்து யாராச்சும் வழிஞ்சு வரணும்னு யாராச்சும் நினைக்கிறீங்களா? நம்ம ரொம்ப அழகா இருக்கோம், நம்மளை நாலு பசங்க பார்ப்பாங்க, பத்தாம் ஆண்டாயினா லவ் ஸ்டார்ட் ஆயிரும், எதுக்கு சும்மா படிப்பு அப்படிலாம் நினைப்பீங்க. அதெல்லாம் அப்போ நல்லா தான் இருக்கும். இந்த நம்மளுடைய உடம்புல உள்ள காயமெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சொரிய சொரிய நல்லா சுகமா இருக்குங்க, நல்லா இருக்கும். ஆனா சொரிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்கும், பயங்கர வலியா இருக்கும். அது மாதிரி தான் லவ் எல்லாம் நம்மளுடைய இந்த வயசுல. நூறு பேர் இருக்கீங்க ஓ லெவல்ல, ஏ லெவலுக்கு எத்தனை பேர் போறீங்க? நூறு பேரும் போறீங்களா? நூறு பேரும் போறீங்களா? பத்து பேர் போவீங்க, இருபது பேர் போவீங்க. ஆனா மாஷா அல்லாஹ், நான் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்ட ஒரு விஷயம், உங்களுடைய ஊர் இருக்கு இல்லையா, கல்வி செல்வத்துல வந்து இறைவன் ஒரு பெரிய ஒரு அருட்கொடை ரஹமத்தை வந்து கொடுத்துருக்கான். கல்விக்கு குறைச்சலே இல்லை உங்களுடைய ஊர்ல. அப்போ உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்றதுல எங்களுக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. அவ்வளோ ஆசையா இருக்கு. நீங்க இந்த புத்தகத்துல ஒரு பேஜை படிச்சீங்கன்னாலும் அது உங்களுக்கு உங்களுடைய லைஃப்ல சே சேஞ்ச் ஆக்கினாலும் அதனுடைய நன்மை வந்து எல்லாருக்குமே தான், உங்களுடைய அதிபருக்கு தான். உங்களுடைய அதிபர் இன்னைக்கு ஓகே சொன்னதுனால தான் இவ்வளவு புத்தகங்கள் உங்களுக்கு வந்திருக்கு. ஆனா நான் இந்த இடத்துல அதிபர்கிட்ட நான் ரிக்வெஸ்ட் பண்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, சார் நீங்க உங்களுக்கு ஒன்பது புத்தகம் ஒன்பது பாடங்களுக்கும் நீங்க டைம் கொடுக்குறீங்க. ஒரு நாளைக்கு ஒரு மணித்தியாலமாவது அவங்களுக்கு வாசிக்கிறதுக்கு ஒரு டைம் கொடுங்க. இந்த வாசிக்கிறதுல கொடுக்குற டைம்ல வாசிச்சு முடிச்சு லைப்ரரியை விட்டு வெளியே வரும்பொழுது என்ன வாசிச்சாயின்னு கேளுங்க. ஏதாச்சும் படிச்சியா, ஏதாச்சும் ஒரு கதையாச்சும் படிச்சியா, அந்த கதை மூலமா ஏதாச்சும் அறிஞ்சியா அப்படிங்கிற ஒரு வார்த்தை கேட்டாங்கன்னா, ஒரு புத்தகத்துல ஒரு கதையவாச்சும் நீங்க படிச்சீங்கன்னா, ஒரு நீதி கதையவாச்சும் படிச்சீங்கன்னா, ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரியாச்சும் படிச்சீங்கன்னா, வெளியே வரும்பொழுது அது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கும். விவசாயம் செய்து கொண்டிருக்கிற உங்களுடைய தந்தை நாளைக்கு நீங்க உட்கார வச்சு சோறு போடக்கூடிய நிலைமையில நீங்க வருவீங்க. பத்து பாத்திரம் தேய்க்கக்கூடிய உங்களுடைய தாயை நீங்க வந்து அழகா வச்சு நீங்க பார்க்கக்கூடிய வசதியில நீங்க வருவீங்க.
எத்தனையோ பேர் தாயை முதியோர் இல்லத்துல கொண்டு போய் விட்டுருக்காங்க, தந்தையை கவனிக்கிறதே கிடையாது. அதெல்லாம் அருமை தெரியாது. நமக்கு கொஞ்சம் பேசிக் நாலேஜ் ஆச்சும் இருக்கணும். இருக்கணும்னா படிக்கணும், படிக்கணும்னா நல்லா வாசிக்கணும். வாசிச்சாதான் பண்பு வரும். பணம் எல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. வாழ்றதுக்கு மட்டும்தான் பணம் வேணும் நமக்கு. பணத்தை எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம் நமக்கு. ஆனா கல்வியையும் பண்பையும் மரியாதையும் கண்ணியத்தையும் வந்து நம்ம வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டப்படணும். அடுத்த இந்த நம்மளுடைய நாடு பௌத்த நாடு, சிங்கள பேரினவாதம் தலை விரித்து ஆடிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், எங்களுக்கு தெரியும். எல்லா இடத்துலையும் புத்தர் சிலைகளை கொண்டு போய் வச்சு, முஸ்லீம் வாழ்கின்ற இடத்துலலாம் கொண்டு போய் புத்தர் சிலையை வச்சு, இங்க புத்தர் சிலை வைக்கிறது குற்றம் கிடையாது, புத்தரே சொன்னது கிடையாது. என்னுடைய சிலையை கொண்டு போய் எல்லா இடத்துலையும் வச்சுக்கோ, என்னுடைய மதத்தை பரப்பிக்கோன்னு சொல்றதே கிடையாது. ஆனா என்ன செய்வாங்க, இந்த மாதிரியான பேரினவாதங்கள் ஓங்கி தழை தோங்கி சிறுபான்மையினருடைய கல்வியை வந்து வளர விட மாட்டாங்க. நீங்க படிக்க கூடாது, நீங்க வந்து ஆட்டோ ஓட்டிட்டே தான் இருக்கணும், வயல் வேலை செஞ்சுட்டே தான் இருக்கணும், நீங்க வந்து பத்து பாத்திரம் தேய்ச்சிட்டே தான் இருக்கணும், நீங்க ரோட் கூட்டுற வேலையில தான் இருக்கணும் அப்படின்னு சிறுபான்மையினருக்கு பார்த்து ஒரு ஐடியாவை இந்த பத்து வருஷத்துக்கு போட்டாங்கன்னா டென் இயர்ஸ் கழிச்சு அதை வந்து அவங்க சக்சஸ் ஆக்கிடுவாங்க, அச்சீவ் பண்ணிடுவாங்க. அப்ப நீங்க என்னத்தால நீங்க வந்து சக்சஸ் ஆக்கணும், சக்சஸ் ஆகணும்னா படிப்பால மட்டும்தான். Peradeniya university, Wayamba university, Kelani university, Jaffna university, எத்தனையோ பல்கலைக்கழகங்கள் நம்மளோட நாட்டில் இருக்கு. எல்லாத்துலயும் நம்மளுடைய மாணவர்கள் இருக்கணும். மெடிசின்ல போகணும், இன்ஜினியரிங்ல போகணும், கொமர்ஸ் செக்ஷன்ல போகணும், லோ செக்ஷன்ல போகணும், எல்லாத்துலயும் நாம இருக்கணும். ஒரு பெண் இன்னைக்கு ஒரு பெண் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரு டெலிவரி ஆகிறதுக்கு போறாங்க, பிரெக்னன்ட் உமன் போறாங்க, அவங்களுக்கு வந்து டெலிவரி ஆக போகுது, பிரசவ வேதனை வருது, பொம்பளை மட்டும்தான் நிக்கணும்னா நடக்குமா நடக்காதா? எனக்கு பொம்பளை மட்டும்தான் வேணும், நான் என்னுடைய உடம்ப நான் காட்டவே மாட்டேன், எனக்கு வெக்கம், நான் காட்ட மாட்டேன்னா அங்க புள்ள பிறக்குமா பிறக்காதா? பிறக்காது. அப்ப நாம என்ன பண்ணணும்? நம்மளுடைய சமூகத்துல இருந்து டாக்டர்ஸ் வரணும், பெண்கள் வரணும், தைரியமா போகணும். நம்ம இன்னைக்கு ஒரு சமுதாயம், நம்ம சமுதாயத்துல இருந்து நாளைக்கு நீங்க கல்யாணம் பண்ணி பிரெக்னன்ட் பிரெக்னன்ட் ஆகி நீங்க வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் டெலிவரி வார்டுல போய் தைரியமா இருக்கலாம். எங்களுடைய பெண்கள் இருக்காங்க இங்க, எங்களுடைய ஆண்கள் இருக்காங்க இங்க டாக்டர்ஸா. எதுக்கு வெக்கப்படணும், எதுக்கு தலகுனியணும்? எங்களுடைய சமுதாயம் இருக்கு. திருப்பி அடிக்கணும்னா கல்வியால மட்டும்தான் அடிக்க முடியும். நம்மளுடைய கல்வி நம்மளுடைய பண்பால மட்டும்தான் அடிக்க முடியும். நல்லா படிங்க, டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் பேசுறது உங்களுக்கு வேணா உங்களுக்கு டைம் வேஸ்டா இருக்கலாம். நான் ஏன் இவ்வளோ பேசுறேன் அப்படின்னா, நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சு வந்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன், படிக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனா படிச்சு திரும்பி பார்க்கும் பொழுதுதான் பட்ட கஷ்டம் எல்லாமே ஜஸ்ட் ஜுஜுபி மாதிரி போயிருச்சு. இதுக்கு தானா, ஒரு மேட்ரே இல்லை. ஆனா அந்த டைம்ல படுற கஷ்டங்கள் எல்லாமே முத்திரை மாதிரி பதிஞ்சு போயிருக்கும். ஸோ அதுக்காகத்தான் நான் உங்களுக்கு இவ்வளோ நேரம் பேசினேன். உங்களுக்கு டைம் ரொம்ப வந்து ப்ரெஷியஸ் ஆனது, ரொம்ப பெருமதியானது அப்படிங்கிறதுனால நான் வேஸ்ட் பண்ண விரும்பல. இன்னும் டூ மினிட்ஸ் எடுக்கிறேன். உன்னால் முடியும் அப்படிங்கிறதா எங்களுடைய திட்டத்தினுடைய பேரு. இந்த திட்டத்துக்கு வந்து இப்போ இது நீங்க நினைப்பீங்க நான் தான் என்னோட காசை போட்டு உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கி கொடுத்துருக்கேன்னு.
சுவிட்சர்லாந்துல இருந்து குட்டி ஐயா அவர்கள், டென்மார்க்ல இருந்து ஹரன் அவர்கள், ரமேஷ் பௌசி அவர்கள், ரசான். சொன்ன உடனே ரினோசா எவ்வளோ வேணும் உங்களுக்கு காசு, படிக்க தானே ஹெல்ப் பண்றீங்க, காசு தாரோம், ஒன்னரை லட்சம் காசு அனுப்பினாங்க. எதுக்கு? படிக்கிறதுக்காகத்தான். அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப நன்றி. அவங்களுடைய பணத்தினால தான் இந்த இவ்வளோ புத்தகங்கள் உங்களுக்கு வாங்கி தரப்பட்டது. அதை தாண்டி எங்களுடைய சேனல் வந்து சிஜிசி டாக் ஷாப் யூடியூப்ல இருக்கு, ஃபேஸ்புக்கில் இருக்கு, போய் பாருங்க. ஆனால் உங்களுக்கு தேவையானது எதுவும் இருக்காது, அது அரசியல் சம்மந்தமானதாக இருக்கு. அப்படி என்னோட சேனலை பார்க்கணும்னா பாருங்க. போன மாதம் மூதூர்ல உள்ள ஒரு ஸ்கூலுக்கு வந்து நூற்றி அறுபத்தி ஒரு புத்தகங்கள் கொடுத்திருந்தோம். இந்த புத்தகங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தா ஃபிடல் காஸ்ட்ரோ, கௌதம புத்தர், சேகுவேரா, ராஜாஜி, கல்பனா சாவ்லா, அப்துல் கலாம், லெனின், எம்ஜிஆர், ராமானுஜம், உலக மகாகவிகள், வேலு நாச்சியார், இப்படி நிறைய பேரை பத்தி நீங்க படிக்கணும். எம்ஜிஆரை பத்தி படிச்சிருக்கீங்களா? வேலு நாச்சியார்னா யாருன்னு தெரியுமா? ஃபிடல் காஸ்ட்ரோ யாருன்னு தெரியுமா? சேகுவேரா யாருன்னு தெரியுமா? ஜெக்மா யாருன்னு தெரியுமா? நெல்சன் மண்டேலா யாருன்னு தெரியுமா? இனி தெரியணும் உங்களுக்கு, இனி தெரியணும். இவங்கன்னா அவங்க தான், அவங்கன்னா இவங்க தான் அப்படின்னு பார்க்கணும். கோபிநாத் அவர்கள் தெரியும், பார்த்திருப்பீங்க. விஜய் டிவி கோபிநாத் அவர்களுடைய நான்கு ஐந்து புத்தகங்கள் இங்க வச்சிருக்கேன். எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு வச்சிருக்கேன். சத்தியமா அந்த புத்தகத்தை நீங்க படிச்சீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்றேன், எழுதி வச்சுக்கங்க. அன்னைக்கு நைட்டு உங்களுடைய மைண்ட் எப்படியெல்லாம் வேலை செய்யணும் மட்டும் பாருங்க. மோட்டிவேஷன் கொடுக்கக்கூடிய புத்தகங்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருக்கு. நீங்க அழகா இப்ப உங்களுக்கு தெரியும், உங்களை பிரின்சிபல் சொல்லுவார் மோட்டிவேஷன் சைட் புக்கெல்லாம் எங்க வைப்பாங்கன்னு சொல்லிட்டு. இந்த புத்தகங்கள் எல்லாம் வாசிக்கிறதுக்கு ஒரு ஆளுக்கு கிட்டத்தட்ட நான் நினைக்க ஒரு ரெண்டு மூன்று மாதங்கள் போகும். நீங்க ஒழுங்கா அதை யூஸ் பண்ணீங்கன்னா. ம மறக்காம டைமை வேஸ்ட் பண்ணாம அந்த புத்தகங்கள் எல்லாமே நீங்க வாசிக்கணும். நேர் நேர் தேமா அப்படின்னு கோபிநாத் அவர்களுடைய ஒரு புத்தகம் இருக்கு. படிச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையே மாறிடுங்க. நான் மாறி இருக்கேன், எனக்கு மாறி இருக்கு. ஒரு ஒரு பேஜ் உதவி செய்யணும்னு எனக்கு தோணுச்சு. ஒரு புத்தகத்தினுடைய ஒரு பேஜை படிச்சு எனக்கு இப்படி ஒரு ஐடியா வந்துச்சு. ஏன் நம்ம மாணவர்களுக்கு புத்தகம் கொடுக்க கூடாது? ஏன் அவங்கள படிக்க வைக்க கூடாது? ஏன் அவங்கள வாசிக்க வைக்க கூடாது? ஒரே ஒரு பேஜ் தான். பாருங்க எத்தனை புத்தகங்கள், நூத்தி அறுபத்தொரு புத்தகங்கள். மாத்துமா மாத்தாதா? மாத்தும் இல்லையா? அதனால தயவு செஞ்சு நல்லா வாசிங்க, நல்லா படிங்க. தூக்கம் வந்தா தூங்கி எழும்பி படிங்க, தூங்கி தூங்கி படிக்காதீங்க. கஷ்டப்படலாம் படிக்கணும்னு அவசியமே இல்லை. இஷ்டப்பட்டு படிங்க, விரும்பி படிங்க, லவ் பண்ணி படிங்க, புத்தகங்களை லவ் பண்ணி படிங்க. உங்களுடைய குடும்பத்தை நினைச்சு படிங்க. குடும்பத்தினுடைய உங்களுடைய தாயினுடைய பாதத்தை பாருங்க, எத்தனை வெடிப்புகள் இருக்கும். தந்தையினுடைய செருப்பை பாருங்க, எவ்வளவு தேஞ்சி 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 போயிருக்கும். இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு படிக்காம அவங்களை ஏமாத்தணும்னு உங்களுக்கு வருமா? மனசு வருமா? தந்தையை ஏமாத்தணும்னு மனசு வருமா? தந்தையுடைய செருப்பை எப்பயாச்சும் பார்த்திருக்கீங்களா நீங்க? உங்களுடைய தந்தையினுடைய செருப்பை இன்னைக்கு போய் பாருங்க, அவருடைய செருப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. தாயினுடைய கால் பாதத்தை பாருங்க. உங்களுக்காகவே மார்னிங்ல எழும்பி உடஞ்சி தேஞ்சி இது பண்ணி தலைவலி பிடிச்சி எல்லாம் செஞ்சு செஞ்சு நீங்க படிக்கணுன்றதுக்காக அவங்க தேஞ்சி மாஞ்சி எந்த தாய் இதுதான் தாய் அப்படின்னுவாங்க. எல்லாத்துக்குமே கடைசியில வந்து முற்றுப்புள்ளி எங்க வருது தெரியுமா? உங்களுடைய கல்வி உங்களுடைய ஃபியூச்சருக்காக தான் வருது. அதனால படிங்க. ஆஹ் வேற சொல்றதுக்கு எதுவும் இல்லை. எங்களுடைய ஆசிரியர்கள், எங்களுடைய அதிபர்கள், மாணவர்கள், எங்களுடைய பிரதி அதிபர், ஒழுக்காற்று குழு தலைவர், ஆசிரியைகள் எல்லாருக்குமே ஆஹ் மிகப்பெரிய நன்றி. ஆஹ் இந்த இந்த நான் பேசுறதை வந்து நீங்க கேட்டுட்டு இருந்தீங்க. ஆஹ் சும்மா புக்ஸ் தானேன்னு விட்டுறாம தயவு செய்து வாசிங்க. ஒரு பேஜாச்சும் வாசிங்க. நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறேன், நல்லா படிங்க. படிங்கன்னு நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நீங்க படிக்கக்கூடிய மாணவர்கள் தான். படிச்சு ஃபியூச்சர்ல ஒரு பத்து வருஷம் கழிச்சு யூனிவர்சிட்டியில நீங்க எல்லாமே இருக்கணும். நிறைய டாக்டர்ஸ் இருக்கணும், நிறைய இன்ஜினியர்ஸ் இருக்கணும், நிறைய எல்லாமே எல்லா செக்ஷன்லையும் நீங்க இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை. முடிஞ்ச வரைக்கும் ஃபியூச்சர்ல உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ பண்றதுக்கு நாங்களும் தயாரா இருக்கோம். இப்போதைக்கு இது கன்னி முயற்சி, இப்போதான் ரெண்டாவது ஸ்கூலாக கொடுத்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். அட் the same time எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஆம், அடுத்து நாங்கள் புத்தகத்தை வந்து வழங்குவோம். அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய அதிபர், பிரதி அதிபர் அவர்களை வந்து கௌரவப்படுத்துகிற ஒரு நிகழ்வு ஒன்று இருக்கு. அதை முடிச்சுட்டு நம்ம போயிடலாம். ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.